தூத்துக்குடி மாவட்டத்திலே காலங்குடியிலே பிறந்த சின்னமுத்து என்று சொல்கிற தாவீது சுந்தரானந்தம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்பு அவர் ஊழியத்துக்கு வருகிறார். தன்னுடைய சொந்த ஊரிலே முதல் முதலாவது விஜயராமபுரத்திலே தன்னுடைய பணியை ஆரம்பிக்கிறார். அநேக கிறிஸ்தவர்கள் அந்த பகுதியிலே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறார்கள். துன்பங்கள் வருகிறது. ஆகவே யோசிக்கிறார்கள், ஏன் ஒரு தனி கிராமம் ஒன்றை உருவாக்கக்கூடாது என்று சொல்லி முதலூர் கிராமத்தை உருவாக்குறார்கள். அந்த முதலூர் கிராமத்தை உருவாக்குவதற்கு அப்பொழுது இந்த எவரெட் என்று சொல்ற ஆங்கிலேய அதிகாரித்தான் உதவி செய்கிறார். எங்கெல்லாம் துன்பம் ஏற்பட்டதோ அங்குள்ள மக்கள் எல்லாரையும் கொண்டு போய் ஒரு இடத்திலே முதல் முதலாவது உருவாக்குறார்கள். அதுதான் முதலூர் என்று சொல்ற கிறிஸ்தவ கிராமம் உருவானது. இந்த சபையானது வளர்ந்து பெறுகிறது. அதற்கு தாவீது சுந்தரானந்தம் சபை ஊழியராயிருக்கிறார். ஆனால் அந்த முதலூர் திருச்சபையிலே ஏறக்குறைய 200 வருஷத்துக்கு முன்பதாகவே ஒரு குழப்பம் வந்திருக்கிறது. ஏனென்றால் அந்த பகுதியிலே அநேக கிறிஸ்தவர்கள் பாடுபட்ட போது இந்த தாவீது சுந்தரானந்தம் சிலம்பம் கற்ற இளைஞர்களை கொண்டு ஒரு பாசறை அமைத்து விடுகிறார். எங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் துன்பப்படுத்தப்படுகிறார்களோ அங்கெல்லாம் சைக்கிளில் சென்று சிலம்பம் வீசுகிற கம்புகளை கொண்டு அடித்து விரட்டுகிறார்கள். இது அந்த நாட்களில் இருந்த சத்யநாதன் என்று சொல்ற குருவானவருக்கு பிடிக்கவில்லை. ஆகவே இரண்டு பேருக்கிடையிலே ஒரு பெரிய மனஸ்தாபம் உருவாகிறது. இறுதியாக தாவீது சுந்தரானந்தத்தை சபை ஊழியரிலிருந்து நீக்கிவிடுகிறார்கள். அதன் பின்பு ஊரிக்கு அவர் பொறுப்பேற்கிறார். இறுதியாக அவர் மரித்து போய்கிறார். எருசலேம் என்று சொல்ற ஊர் கிராமத்திலே அவர் சடலமாகத்தான் எடுக்கப்பட்டார் என்பது சரித்திரம். ஆனால் சரித்திரத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கின்றால், இந்த ரெண்டு பேருடைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கினால் திருச்சபை வளர்ச்சியானது பின்வாங்கி போனது என்று சொல்ற வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு சபை ஊழியருக்கும் ஒரு குருவானருக்கும் இடையில ஏற்பட்ட இந்த பிளவானது அன்றைய முதலூர் பகுதியிலே கிறிஸ்தவம் வளர்வதற்கு அது பின்னாக போவதற்கு காரணமாக மாறிவிட்டது. அப்படி என்றால் தலைமைத்துவ பணிக்கு வருகிற யாரானாலும் சரி, தேவனுக்கு முன்பாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்ற ஒரு மிக முக்கியமான செய்தியை யாத்திராகம புஸ்தகத்திலிருந்து கற்றுக்கொள்ளலாம்.